हर तरफ फिक्र को दौड़ा के थकाया हमने, कोई दीने मोहम्मद सा ना पाया हमने।
1987ஆம் வருடம் நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியதன் பிறகு எனது குடும்ப வறுமை சூழல் காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலை ஒரு சிறு பலசரக்கு வியாபாரத்திற்கு தள்ளப்பட்டேன். நான் பிறந்த இடமான நாலுமுக்கு எஸ்டேட் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் அமைந்த மலை கிராமமாகும். தேயிலை பறிக்கும் கூலி தொழிலாளிகளான பெற்றோர் பகல் பொழுதில் காடுகளில் மிக குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்து மாலை வீடு திரும்பிய பின் உபரியான வருமானத்திற்காக சிறு வியாபாரம் ஒன்று செய்ய நாடினார்கள். அதற்காக ஒட்டு பலகைகளை கொண்டு ஒரு சிறிய பெட்டிக்கடை செய்து வியாபாரம் நடத்தி வந்தார்கள். பகல் பொழுதில் எந்த வியாபாரமும் நடக்காது. படிப்பை தொடர முடியாத நான் அந்த பெட்டிக்கடையின் ஒரு மூலையில் அமர்ந்து ஓவியங்கள் வரைவதன் மூலம் மன ஆறுதல் அடைந்து கொண்டிருந்தேன். முன்னேற துடித்த நான் கடை மூலையில் முடங்கி வேண்டா வெறுப்பாக நாட்களை நகர்த்தி ஒரு வருடம் கடந்திருந்தது. மேல் படிப்பு படிக்க வசதி இல்லாமலும் சொந்த வியாபாரத்தில் போதிய லாபம் இல்லாமலும் விரும்பிய தொழிலை கற்கவும் வழியில்லாத என் நிலை பற்றி என்னை விட எனது பெற்றோருக்குத்தான் அதிக கவலை ஏற்பட்டிருந்தது. அன்றொரு நாள் அழகாக விடிந்தது. என் வாழ்வின் விடியலுக்கான அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் அது. எஸ்டேட்டில் மூன்றாம் சங்கு ஊதுவதற்குள் குறிப்பிட்ட காட்டை அடைவதற்காக மக்கள் ஓட்டமும் நடையுமாக விரைந்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி சுரேஷ், சீக்கிரம் ஒரு பீடி கட்டு கொடுப்பா என தேயிலை தோட்ட பணிக்காக சென்று கொண்டிருந்த CK Gurusamy என்ற ஒரு எஸ்டேட் தொழிலாளியின் கண்ணில் என் ஓவியங்கள் பட்டது. இது நீ வரைந்ததா என வியப்போடு கேட்டார். இவ்வளவு அருமையாக படம் வரையக்கூடிய நீ கிணற்று தவளையாக இந்த எஸ்டேட்டில் இருக்கக்கூடாதுப்பா. நான் எனக்கு தெரிந்த ஒரு ஆர்டிஸ்ட் திருநெல்வேலியில் இருக்கிறார். அவரிடம் நான் பெயிண்டராக பணியாற்றியுள்ளேன். நான் உன்னை எப்படியாவது பேசி அவரிடம் பணியில் சேர்த்து விடுகிறேன் என்று கூறி விரைந்து சென்றார். அந்த மாஞ்சோலை மலைக்காட்டில் முடங்கி கிடந்த எனக்கு அவரது வார்த்தைகளால் புத்துயிர் கிடைத்தது. என் கனவுகள் சிறகடிக்க கால் தரையில் படாமல் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தேன்.
நான் திருநெல்வேலிக்கு புறப்படும் அந்த ஞாயிறு வந்தது. எல்லா உறவினர்களிடமும் வீடு வீடாக சென்று விடை பெற்று பயணம் புறப்பட்டேன். என் பெற்றோர் மிகுந்த சிரமத்தோடு என் ஒரு மாத செலவிற்காக 140 ரூபாய் எங்கிருந்தோ சேகரித்து என்னிடம் கொடுத்தார்கள். சாலையை எவ்வாறு கடக்க வேண்டும், பெயர் விலாசம் எழுதிய பேப்பர் எந்நேரமும் பாக்கெட்டில் வைத்திருக்க வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், பழக வேண்டும், உணவு எப்படி சமைக்க வேண்டும் என்ற அறிவுரைகளால் 2 நாட்களாக காது மந்தமாகி போயிருந்தது. மதிப்பிற்குரிய CK Gurusamy அவர்களை எனக்கு அவ்வளவாக பழக்கமில்லை. அவ்வப்போது கடைக்கு வந்து ஏதேனும் பொருள் வாங்கும்போது பார்த்ததுண்டு, அவ்வளவுதான். ஆனால் எனது ஓவிய ஆர்வம்தான் அவருக்கும் எனக்கும் ஒரு நல்லுறவை ஏற்படுத்தியது. என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அவரது துடிப்பும் ஆர்வமும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. என்னிடம் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் எனக்கு உதவிய அந்த ஏழை கூலி தொழிலாளியை நான் என்றென்றும் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். நாங்கள் இருவரும் அன்று மாலை திருநெல்வேலியில் சென்று சேர்ந்தோம். ஜங்ஷன் பேருந்து நிலையத்திலிருந்து சிந்து பூந்துறையை நோக்கி எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடியிலும் உள்ளம் படபடத்தது. நம்பிக்கையோடு எஸ்டேட்டை விட்டு வந்த எனக்கு இந்த திருநெல்வேலி தொழிற்கூடம் கை கொடுக்கவில்லை என்றால் நான் எந்த முகத்தோடு மீண்டும் என் ஊருக்கு செல்வேன்? இனி என்னை எந்த தொழில் கற்றுக்கொள்ளவும் என் பெற்றோர் அனுப்ப மாட்டார்களே, அந்த பெட்டி கடையிலேயே நான் முடங்கிவிட வேண்டுமே என்ற அச்சத்தினால் என் கால்கள் கலக்கத்துடன் அடியெடுத்து வைத்து கொண்டிருந்தது. அதற்கான காரணம், பெரிய ஓவியர்கள் பலர் தனது தொழில்நுட்பத்தை அவ்வளவு எளிதில் கற்றுத்தரமாட்டார்கள். அந்நாட்களில் பொதுவாக ஓவியர்களுக்கு ஒரு தனி கௌரவம் இருந்தது. அதுவும் கேலண்டர் ஆர்டிஸ்ட் என்றால் அரிதாக அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே இருப்பார்கள். அவர்களை பற்றி மக்கள் பிரபலமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம், ஒவ்வொரு வீடுகளிலும் பல காலண்டர்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். அவற்றில் பிரபல ஓவியர்களின் காலண்டருக்கு தனி மவுசு இருக்கும். அந்த புகழ்பெற்ற ஓவியர்களை சந்திக்க செல்பவர்களை வரையுமிடத்தை பார்க்கக்கூட அனுமதிக்க மாட்டார்கள். அதுபோல நம்மையும் வரவேற்பறையோடு அனுப்பிவிடுவார்களோ என்ற அச்சம் மேலிட்டது. ஏனென்றால் இவர்களும் அந்நாளில் திருநெல்வேலியில் சையது ஆர்ட்ஸ் என்ற பெயரில் இஸ்லாமிய காலண்டர் படங்கள் வரைவதில் புகழ் பெற்றிருந்தார்கள். திருநெல்வேலி மாநகரின் அந்த பாரம்பரியமிக்க சிந்து பூந்துறை வந்தடைந்தேன். சுண்ணாம்பு பூசிய பழங்கால கட்டிடங்கள் சூரியன் சாய்ந்த பின்னும் பளிச்சென வெண்மையாக காட்சியளித்தது. கோவில் ஒலிபெருக்கியில் பக்தி கானங்கள் இசைக்க ஈரத்துணி போர்த்தியபடி ஆற்றில் குளித்து வீடு திரும்பும் மனிதர்களின் முகத்திலும் பக்தி பரவசம். காடுகளை மட்டும் பார்த்து ரசித்த எனக்கு இங்குள்ள பக்தி சூழல் பிடித்து போயிருந்தது. தெருவீதியிலிருந்து ஒரு சிறிய சந்தின் வழியாக உள்ளே நுழைந்து ஒரு பழங்கால வீட்டின் மாடிக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கே அந்த புன்முகம் கொண்ட புனிதரை முதன்முறையாக கண்டேன். அவர்கள்தான் மதிப்பிற்குரிய சங்கரகுமார் என்னும் ஜனாப் மிஃப்தாஹுல் இஸ்லாம் சாஹிப் மர்ஹூம் ஆவார்கள்.